Hi friends, இப்போ நம்ம Facebook, YouTube ஏதாவது அப்ளிகேஷன் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் நமக்கு யாராவது மெசேஜ் பண்ணாங்க அப்படின்னா அதை க்ளோஸ் பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் போய் தான் நம்ம அந்த மெசேஜுக்கு ரிப்ளை அனுப்புற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ நம்ம ஒரு சின்ன ட்ரிக்கு நம்ம கையாள போகிறோம். அந்த ட்ரிக்ஸை பயன்படுத்துறது மூலமாக வந்து நீங்கள் வந்து ஒரு அப்ளிகேஷன்லையோ யூடியூப்லையோ ஃபேஸ்புக்கில் இருக்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு போகாமே உங்களால் ரிப்ளை அனுப்ப முடியும். இப்போ நான் ஃபேஸ்புக்கில் இருக்கேன், எனக்கு மெசேஜ் வந்துருக்கு. நீங்கள் இப்போ பார்க்குறீங்க டிஸ்பிளே இருக்கிற வந்து ஃபேஸ்புக்கில் இருந்தே அந்த வாட்ஸ்அப் மெசேஜுக்கு வந்து நான் ரிப்ளை அனுப்புகிறேன். அதுக்கு அடுத்தபடியாக என்னோடய மொபைலோட செட்டிங்ஸ் நான் கிளிக் பண்ணுறேன். என்னோடய செட்டிங்ஸ் வந்து நான் சில சேவ் ஆப்ஷனுக்காக போகிறேன். அப்பொழுது ஏதாவது வாட்ஸ்அப் மெசேஜ் வந்துச்சு அப்படின்னா நான் வந்து செட்டிங்ஸை விட்டு வெளியே போகாமல் அந்த வாட்ஸ்அப் மெசேஜுக்கு என்னால் ரிப்ளை அனுப்ப முடியும். அதுக்கு அடுத்ததாக என்னோடய மொபைல் வந்து ஸ்க்ரீன் லாக்கில் இருந்தாலும் எனக்கு ஏதாவது வாட்ஸ்அப் மெசேஜ் வந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப்புக்கு போகாமல் என்னால் அதுக்கும் ரிப்ளை அனுப்ப முடியும். அதுக்கு அடுத்தபடியாக நான் ஒரு அப்ளிகேஷன்ஸ்குள்ளே இருக்கேன் அப்படின்னா அப்பொழுதும் எனக்கு வரக்கூடிய அந்த வாட்ஸ்அப் மெசேஜுக்கு என்னால் வாட்ஸ்அப்புக்கு போகாமல் அனுப்ப முடியும். இது எப்படி அப்படின்னு கொடுத்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே வந்து தமிழ் அப்பாஸ்ன்னு சொல்லி நம்முடைய சேனல் இருக்கும். அந்த சேனலுடைய ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப்னு சொல்லி ஒரு ரெட் கலரில் ஒரு சிம்பிள் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோன்னா அது பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும். அந்த பெல் சிம்பிளை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலில் எப்போல்லாம் ஒரு டெக்னிக்கல் வீடியோ போடுறோமோ அது ஃபுல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைச்சிட்டே இருக்கும். நீங்கள் அதுக்கு என்ன பண்ணுங்கள், உங்களுடைய வாட்ஸ்அப்புடைய செட்டிங்ஸை கிளிக் பண்ணுங்கள். அந்த வாட்ஸ்அப் செட்டிங்ஸை கிளிக் பண்ண நோட்டிஃபிகேஷன் சொல்லி இருக்குல்ல, அந்த மூணாவது அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இது பெரும்பான்மையான மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து தெரியாத மக்களுக்காக இந்த வீடியோ. இல்லை சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மேலேருந்து நான்காவதாக இருக்கக்கூடிய பாப்அப் நோட்டிஃபிகேஷன் இருக்குல்ல, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து உங்களுக்கு டிஃபால்ட்டாக நான் பாப்அப்பில் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து ஒன்லி வின் ஸ்க்ரீன் ஆன், அதாவது உங்களுக்கு ஸ்க்ரீன் ஆனில் இருக்கும்போது மட்டும் அந்த மாதிரி டிஸ்பிளே ஆகுமான்னு சொல்லி கேட்கும். அதுக்கப்புறம் வந்து அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து மூணாவதாக இருக்கக்கூடிய அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஸ்க்ரீன் ஆஃபில் இருந்தால் மட்டும் அந்த மெசேஜ் வரும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆல்வேஸ்ன்னு சொல்லி அந்த நான்காவதாக இருக்கக்கூடிய அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி நீங்கள் சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த மாதிரி நீங்கள் ஃபேஸ்புக்கில் இருந்தாலும் சரி, அப்ளிகேஷன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் மொபைலில் நீங்கள் கால்ஸ் பேசிக்கிட்டு இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு யாராவது மெசேஜ் அனுப்பணும் அப்படின்னா ஈஸியாக நீங்கள் வாட்ஸ்அப்புக்குள்ளேயே போகாமல் வாட்ஸ்அப்பை ஓப்பன் செய்யாமல் நீங்கள் அவங்களுக்கு மெசேஜ் அனுப்பலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களோட மொபைலில் நீங்கள் லாக் போட்டு வச்சுருந்தாலும் உங்களுக்கு அந்த மெசேஜ் வந்து உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகும். அதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் எளிமையாக இருந்து நீங்கள் அவங்களுக்கு ரிப்ளை செய்யலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் இன்னும் ஏகப்பட்ட வாட்ஸ்அப் ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதுக்கு மறக்காமல் நம்முடைய வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதுபோல் இன்னும் ஏகப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. மேலும் பயன் தரக்கூடிய மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.